சகோதரிகளே, எல்லோரும் நலமாக இருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். உங்களுக்காக தொடர்ந்து ஜெபிக்கின்றோம். ஆண்டவர் புனித லயோலா இஞ்ஞாசியாரின் வழியாக உங்களையும் உங்களது குடும்பத்தையும் தொடர்ந்து ஆசீர்வதிக்க கண்டிப்பாக குருக்களாகிய நாங்கள் இணைந்து உங்களுக்காக ஜெபிக்கின்றோம். இன்னை தலைப்பு என்னன்னு தெரியுமா? அதேதான், கோயில் எப்படி அமைதியா இருக்கிறீங்களோ அதுபோல இந்த நாவு வீட்டிலும் சமூகத்திலும் அமைதியாக இருக்க வேண்டும் என்பதுதான் சிந்தனைக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நாவு எப்படி ஆலயத்தில் அடக்கி வைத்திருக்கிறோமோ அதை போன்று இந்த நாவை எல்லா இடங்களிலும் தேவைக்கு ஏற்ப பேசி சிறந்த எடுத்துக்காட்டு யார் என்று சொன்னால் நம்முடைய லயோலா இஞ்ஞாசியார் என்று சொல்ல முடியும். தன்னோடு நெருக்கமாக பழகிய நண்பர் யார் என்று சொன்னால் சவேரியார். இருவருமே நண்பர்களாக பழகக்கூடிய அந்த நாட்களில்தான் ஒருவர் உலகம் முழுவதையும் தமதாக்கி கொண்டாலும் தன் ஆன்மாவை இழந்தால் அவர்களுக்கு கிடைக்கும் பயன் என்ன என்ற ஒரு அருமையான வார்த்தையை புனித சவேரியாருக்கு கொடுத்தவர் யார் என்று சொன்னால் நம் பங்கின் பாதுகாவலர் புனித இஞ்ஞாசியார் என்றுதான் சொல்ல முடியும். எந்த அளவிற்கு என்று சொன்னால் இந்த வார்த்தை புனித சவேரியாரின் ஒட்டுமொத்த வாழ்க்கையை புரட்டி போட்டிருக்கிறது என்று கண்டிப்பாக மறுக்க முடியாது. ஒரு அரண்மனை குடும்பத்தில், செல்வந்த குடும்பத்தில் வாழ்ந்த இந்த சவேரியார் இந்த வார்த்தைக்கு பிறகு அவர் தன்னுடைய வாழ்வை எளிமையாக மாற்றிக்கொண்டார். இந்த வார்த்தையை கேட்ட இந்த சவேரியார் ஸ்பெயின் நாட்டிலிருந்து இந்தியாவிற்கு பயணம் செய்ததே இந்த இஞ்ஞாசியார் சொல்லிக் கொடுத்த இந்த வார்த்தையின் அடித்தளம்தான் என்று கண்டிப்பாக சொல்ல முடியும். இன்னுமாக பார்க்கிறோம், சாதாரண ஒரு மனிதராக வாழ்ந்த இந்த சவேரியார் ஒரு புனிதராக வாழ்ந்து இன்று கோட்டாறு மறைமாவட்டத்திற்கே, ஏன் இந்திய தேசத்தில் கால் பதிப்பதற்கே இந்த லயோலா இஞ்ஞாசியார் சொல்லிக் கொடுத்த வார்த்தை தான் இன்று இந்த உலகம் முழுவதும் சவேரியார் பெருமையாக இருக்கிறார். எனவே அத்தகைய அருமையான வார்த்தையை புனித சவேரியாருக்கு சொல்லிக் கொடுத்த அந்த புனிதரை நம் பங்கின் பாதுகாவலராக நாம் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் பெருமை கொள்ள வேண்டும். இந்த புனித இஞ்ஞாசியாரால் சாதாரண ஒரு மனிதனையே புனிதராக்க முடிந்தது எதனால் என்று சொன்னால் அவர் சொல்லிக் கொடுத்த வார்த்தையினால் என்றுதான் நாம் சொல்ல முடியும். எனவே தான் பார்க்கிறோம், வார்த்தை என்பது வெறும் வடிவத்தோடு எழுதப்பட்ட ஒரு வார்த்தை அல்ல. எழுதப்பட்ட ஒரு வார்த்தைக்கு அடித்தளம் கொடுப்பதல்ல வார்த்தைகள், மாறாக வார்த்தை என்பது உயிர் உள்ளது, ஆற்றல் வாய்ந்தது என்று தான் சொல்ல முடியும். எனவே தான் ஆற்றல் வாய்ந்ததால் உயிர் உள்ளதால் தான் புனித சவேரியாரின் வாழ்விற்கு உயிரை கொடுக்க முடிந்தது என்று நாம் கண்டிப்பாக பார்க்கிறோம். எனவே தான் எபிரேயருக்கு எழுதிய திருமுகம் அதிகாரம் நான்கு இறைவார்த்தை பனிரெண்டு அருமையாக சொல்லப்படுகிறது. கடவுளுடைய வார்த்தை உயிர் உள்ளது, ஆற்றல் வாய்ந்தது என்று சொல்லுகிறோம். எனவே கடவுளுடைய வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தை உயிருள்ளது என்று சொன்னால் தொடக்க நூலிலே பார்க்கிறோம், அதிகாரம் ஒன்று இறைவார்த்தை இருபத்தி ஏழு மிக அருமையாக தெளிவாக சுட்டி காட்டுகிறது. கடவுள் மனிதனை தன்னுடைய உருவிலும் தன்னுடைய சாயலிலும் படைத்திருக்கிறார். எனவே கடவுளின் உருவில் படைக்கப்பட்டிருக்கக்கூடிய நாம் எல்லோரும் பேசக்கூடிய இந்த நாவிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் எல்லாம் உயிர் உள்ளது, ஆற்றல் வாய்ந்தது என்று கண்டிப்பாக நம்முடைய மனதிலே நாம் பதித்து வைத்திருக்க வேண்டும். எனவே தான் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே திருக்குறளை எழுதிய திருவள்ளுவர் அருமையாக சொல்லுகிறார். திருக்குறள் நூற்றி இருபத்தி ஏழிலே பார்க்கிறோம். யாகாவாராயினும் நாக்காக்க காக்காக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்டு என்று சொல்லுகிறார். யாராக இருந்தாலும் கடவுள் தனக்கு தந்திருக்கக்கூடிய இந்த நாவை அடக்கி ஆள வேண்டும் என்று சொல்லி அவர் மிக அருமையாக ஒன்றரை வார்த்தைக்குள்ளே நமக்கு சுட்டி காட்டியிருக்கிறார். இன்னுமாக பார்க்கிறோம், திருக்குறள் நூற்றி இருபத்தி நான்கு அருமையாக சொல்லுகிறது. தீயினால் சுட்ட புண் உள்ளாறு மாறாதோ நாவினால் சுட்ட வடு என்று சொல்லுகிறது. ஒரு சாதாரண மனிதன் பேசக்கூடிய வார்த்தை அவ்வளவு காயத்தை தரக்கூடியது என்று சொல்லுகிறார். ஒரு தீப்பட்டால் வரக்கூடிய அந்த காயமானது ஒருவேளை ஆறிவிடலாம். ஆனால் நாம் மற்றவர்களை பார்த்து பேசக்கூடிய அந்த வார்த்தை காயத்தை கொடுத்தால் கண்டிப்பாக அது ஆறவே ஆறாது என்று அருமையாக சுட்டி காட்டுகிறார். அன்பிற்கினியவர்களே, இப்படிப்பட்ட ஒரு அருமையான சூழ்நிலையில் தான் புனித இஞ்ஞாசியாரின் விழாவை சிறப்பிக்கக்கூடிய இந்த அருமையான நாளிலே ஒருவர் நாவினால் எதை விதைக்கிறாரோ அதையே உண்பார் என்ற சாலமோனின் அருமையான சிந்தனையை இன்றைய நாள் நமக்கு சிந்திக்க அழைப்பு விடுக்கின்றது. உங்க எல்லாருக்கும் தெரியும் என்று நினைக்கிறேன். கண்டிப்பாக திருமணம் முடிந்தவுடன் நம்முடைய குடும்பங்களிலே பார்க்கிறோம், ஒரு குழந்தை பிறந்தவுடன் அருமையாக சொல்லுவார்கள். அந்த தாய் குழந்தையை கையில் வைத்துக் கொண்டு முத்தமிட்டு தாலாட்டி அந்த குழந்தைக்கு பாலூட்டி கொடுக்கக்கூடிய தாய் சொல்லக்கூடிய வார்த்தை, என் செல்லமே, என் தங்கமே, என் பொன்னே, எனக்கு கடவுள் தந்த சாமியே என்று சொல்லுகிறோம். அந்த குழந்தை கொஞ்சம் வளர்ந்தவுடன் இப்படிப்பட்ட பையனை பெத்துட்டேனே, ஒரு மாடை பெத்திருக்கலாமே என்று சொல்லி எத்தனையோ பெற்றோர்கள் சொல்ல கேள்விப்பட்டிருக்கிறேன். குழந்தைகளிடத்தில் எப்படிப்பட்ட வார்த்தைகளை பேசி வளர்த்த நாம் அந்த குழந்தைகள் மெதுமெதுவாக சமூகத்தில் வளர வளர
வார்த்தையினுடைய வடிவம் சமூகத்தில் மாறிக்கொண்டிருக்கிறது. திருமணம் முடிந்த புதிதாக பார்க்கிறோம், மனைவியானவள் கணவனை பார்த்து சொல்வார் மற்றவர்களிடத்தில், என்னுடைய ஹஸ்பண்ட், என்னுடைய மாப்பிள்ளை என்று அருமையாக சொல்லுவார்கள். கொஞ்ச நாள் கழிந்தவுடனே அருமையாக அவர்கள் பேசக்கூடிய வார்த்தை, அவனை கொண்டு போ, என்னது என்று வார்த்தையில் வடிவம் என்று சமூகத்தில் மாறிக்கொண்டே இருக்கிறது என்று சொல்ல முடியும். கணவன் மனைவியை பார்த்து சொல்லக்கூடிய அருமையான வார்த்தைகள் இந்த சமூகத்தில் இன்னும் இருந்து கொண்டுதான் இருக்கின்றன. என் பொண்டாட்டி, இன்னொரு அம்மா எனக்கு கிடைச்சிருக்கிறாங்க, என்னுடைய அருமையான மனைவி என்று அழகாக சொல்லுவார்கள். அப்படி சொல்லி நாட்கள் வருடங்கள் கழிந்த பிறகு அதே மனைவியை பார்த்து கணவன் சொல்லக்கூடிய அருமையான வார்த்தை, அவ சும்மாவே இருக்க மாட்டா, வாயை வச்சுட்டு அவளால வீட்டுல இருக்கவே முடியாது என்று சொல்லி வார்த்தைகளின் மாற்றம் குடும்பங்களில் எங்கோ கொண்டு போய்தான் இருக்கிறது என்றுதான் நம்மால் சொல்ல முடியும். மருமகள் மாமியாரை பார்த்து சொல்லுவார் திருமணம் முடிந்தவுடன், அத்தை மாமி நல்லா இருக்கீங்களா மாமி, எங்க அம்மா என்று சொல்லி பாசத்தோடு அரவணைப்பார்கள். சின்ன சின்ன உரசல்கள் குடும்பத்தில் வருகின்ற போது அந்த மாமியாரை பார்த்து மருமகள் சொல்லக்கூடிய அருமையான வார்த்தை, அம்பப்போ உன்னை பத்தி எனக்கு தெரியாதா என்றெல்லாம் மருமகள் மாமியாரை பார்த்து சொல்லக்கூடிய வார்த்தைகள் குடும்பத்தில் அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது என்றுதான் சொல்ல முடியும். மாமியார் மருமகளை பார்த்து அருமையாக சொல்லக்கூடிய வார்த்தைகளை கேள்விப்பட்டிருக்கிறோம். என் மக கடவுள் எனக்கு தந்த மூத்த மருமக என்று சொல்லி பாசத்தோடு சொல்லுவார்கள். கொஞ்ச நாள் கழிந்தவுடன் சொல்லுவோம், ஐயோ பொல்லாதவ, இப்படி ஒரு பெண்ணை பார்த்ததே இல்லை, எங்கேருந்து இந்த சம்பந்தம் வந்தது என்று சொல்லி பேசிய வார்த்தைகள் இன்று சமூகத்திலும் குடும்பங்களிலும் ஏன் வலைத்தளங்களிலும் பரவி கொண்டிருக்கிறது. அன்புக்கினியவர்களே, வார்த்தைக்கு உயிர் உள்ளது, வார்த்தை ஆற்றல் வாய்ந்தது என்றெல்லாம் விவிலியத்தில் பல இடங்களில் பேசிக் கொண்டிருக்கிறோம். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் தான் ஒரு மனிதன் எதை பேசுகிறானோ அதே பேச்சு அதே செயல்பாடுகள் திரும்பவும் அவனை வந்தடையும் என்று எந்த மனிதனும் யோசிப்பதில்லை. ஆரம்பத்தில் பாசத்தோடு பழகிறோம், அன்போடு பழகிறோம், நேசத்தோடு அரவணைக்கிறோம், கரம் கோர்த்து இருவர் இருவராக இணைந்து சமூகத்தில் வாழ்கிறோம். கொஞ்ச நாள் கழிந்தவுடன் இங்கே பேச்சு சிக்கல்கள் வருகிறது, உடனே உறவுகள் சிதைப்பட்டு கொண்டிருக்கிறது என்றுதான் சொல்ல முடியும். அன்புக்கினியவர்களே, ஒருவர் பேசக்கூடிய வார்த்தையானது ஒருவருக்கு உயிரை கொடுக்கவும் செய்யும், அதே நேரத்தில் உயிரை எடுக்கவும் முடியும் என்றுதான் சொல்ல முடிகிறது. இதற்கு அருமையான ஒரு சிந்தனையை நாம் பார்க்கிறோம். திருமுழுக்கு யோவான். யார் இந்த திருமுழுக்கு யோவான்? இந்த திருமுழுக்கு யோவானுடைய வாழ்க்கை சரித்திரம் என்ன? அன்புக்கினியவர்களே, ஒரு நீதிக்காக குரல் கொடுத்த ஒரு இறைவாக்கினர் யார் என்று சொன்னால் இந்த திருமுழுக்கு யோவான் என்று திருச்சபை நமக்கு சொல்லித் தருகிறது. உங்கள் எல்லோருக்குமே தெரியும் என்று நினைக்கிறேன். ஒய் எஸ் ராஜசேகரன் ரெட்டி என்று சொல்லக்கூடிய ஒரு அருமையான கிறிஸ்தவ மதத்தை சார்ந்த முதல்வர். இவர் யார் என்று சொன்னால், பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பாக ஆந்திர தேசத்தின் முதல்வராக பணியாற்றி மண்ணோடு மண் இறந்து போன ஒரு மனிதர். எப்போதும் தன்னுடைய நாவினாலே இவர் அசைத்து சொல்லக்கூடிய வார்த்தை எதுவென்று சொன்னால், மத்தேயு நற்செய்தி அதிகாரம் பத்து இறைவார்த்தை எட்டு என்று சொல்லக்கூடிய அந்த அருமையான வார்த்தையை எப்போதுமே தனது மனதுக்குள்ளே உதட்டுக்குள்ளே சொல்லிக் கொண்டிருப்பார். அதுதான் கொடையாக பெற்றீர்கள், கொடையாக வழங்குங்கள் என்று சொல்லுவார். எனவே தான் அவர் மத்தேயு பத்து அதிகாரம் எட்டு என்று சொல்வதை நூற்றி எட்டு என்று அவர் அங்கே வடிவமைக்கிறார். எனவே தான் நம்முடைய இந்தியாவிலேயே இலவச மருத்துவ சேவை என்று சொல்லக்கூடிய நூற்றி எட்டு என்ற அவசர எண்ணை இந்த விவிலியம் என்று சொல்லக்கூடிய வார்த்தையிலிருந்து அவர் இந்த உலகத்திற்கு அறிமுகம் செய்தார். ஓரம் கட்டப்பட்ட மக்கள், சமூகத்தில் தாழ்த்தப்பட்ட மக்கள், ஏழைகள் என்று கருதப்பட்ட மக்கள், இவர்களுக்கு வாழ்வு கொடுக்க வேண்டும் என்பதற்காக நூற்றி எட்டு என்று சொல்லக்கூடிய அந்த அவசர மருத்துவ சேவையை உருவாக்கினார். எதை நீங்கள் பெற்றுக்கொண்டீர்களோ அதை மற்றவர்களுக்கு வழங்குங்கள் என்ற வார்த்தை இவருடைய உள்ளத்திலேயே அதிக தாக்கத்தை ஏற்படுத்தியது. எனவே தான் இந்த வார்த்தை தாக்கத்தை ஏற்படுத்தியதால் இன்று இந்த உலகம் முழுவதுமே நூற்றி எட்டு என்று சொல்லக்கூடிய மருத்துவ சேவை மையமானது இருந்து கொண்டிருக்கிறது. எனவே வாழ்க்கையில் எந்த சூழ்நிலையிலும் எந்த வார்த்தையானாலும் ஒரு மனிதனின் வாய் வாயில் வரக்கூடிய வார்த்தைகள் உயிரை எடுக்கவும் செய்யும், அதே நேரத்தில் உயிரை கொல்லவும் செய்யும் என்பது நாம் காணக்கூடிய இந்த நிகழ்வுகள் வழியாக கடவுள் நமக்கு கற்றுத்தருவதை பார்க்கிறோம். அன்புக்கினியவர்களே, நீதி தலைவர்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு நூலை நாம் பார்க்கிறோம். கண்டிப்பாக புதிதாக உங்களுக்கு இருக்கும் என்று நினைக்கிறேன். இப்தா அப்படின்னு சொல்லிட்டு யாராவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? இப்தா, உங்களுக்கு குழந்தை பிறந்தா இந்த பேரை போடுங்க. என்ன பேரு? வாய் திறந்து சொல்லுங்க, என்ன பேரு? இ இப்தா. இப்தா என்று சொல்லக்கூடியவர் யார்? இந்த இப்தா நீதி தலைவர்கள் அதிகாரம் பதினொன்று இறைவார்த்தை முப்பது மற்றும் முப்பதிலிருந்து நாற்பது வரை வாசித்தீர்கள் என்றால் தெரியும். வீட்டுக்கு போனீர்கள் என்று சொன்னால் இந்த விவிலியத்தின் இந்த பகுதியை எடுத்து வாசியுங்கள். இப்தா என்று சொல்லக்கூடியவர் ஒரு நீதி தலைவர், அரசராக இருக்கிறார். அரசராக இருக்கக்கூடிய இந்த மனிதர் போருக்கு செல்லுகிறார். போருக்கு சென்றவர் அங்கே வெற்றி பெற்று தன்னுடைய வீட்டிற்கு திரும்பி வருகிறார். வெற்றியில் கலகலப்போடு மகிழ்ச்சியோடு வரக்கூடிய இந்த நீதி தலைவர் என்ன செய்கிறார் என்று சொன்னால், கடவுளுக்கு ஒரு வாக்குறுதி கொடுக்கிறார். கடவுளே, நான் வெற்றி பெற்று என்னுடைய ஊருக்கு மகிழ்ச்சியோடு செல்லுகிறேன்.
நான் ஊரில் உள்ளே நுழையக்கூடிய நேரத்தில் யார் முதல் முதலாக வந்து என் கண் முன்னே நிற்பார்களோ அவர்களை நான் உமக்கு காணிக்கையாக கொடுப்பேன் என்று இந்த இப்தா என்று சொல்லக்கூடிய நீதி தலைவர் கடவுளுக்கு வாக்குறுதியை கொடுக்கிறார். மகிழ்ச்சியோடு, ஆடம்பரத்தோடு, குதூகலப்போடு அவர் வருகிறார். வரக்கூடிய அந்த நேரத்தில் தான் மேளதாளத்துடன் நடனமாடி இந்த இப்தா என்று சொல்லக்கூடியவருடைய ஒரே ஒரு மகளானவள் அந்த ஊரின் வெளிப்பகுதியில் வந்து அவருடைய கண் முன்னே வந்து நிற்கிறார். இவருக்கென்று வேறு குழந்தைகள் கிடையாது, ஒரே ஒரு மகள் கடவுள் இவருக்கு கொடுத்திருக்கிறார். எனவே கடவுளுக்கு வாக்கு கொடுத்து விட்டோமே, இந்த வாக்கிலிருந்து எப்படி தவறப்போகிறேன்? என்னுடைய மகளானவள் ஊரின் வெளிக்காவலில் வந்து நின்று கொண்டிருக்கிறாளே, அவள்தானே மேளதாளத்துடன் என்னை வரவேற்க வந்திருக்கிறாள் என்று சொல்லி அங்கே பார்க்கிறார். கலக்கமுற்று நிற்கிறார். அந்த நேரத்தில் தன்னுடைய மகளை பார்த்து அருமையாக அவர் சொல்லுகிறார், நீ எனக்கு மோசம் செய்து விட்டாய், நான் ஆண்டவருக்கு வாக்கு கொடுத்து விட்டேனே, அதை மாற்ற முடியாதே என்று சொல்லி அங்கே தன் மகளிடத்திலே சொல்லுகிறார். மகளானவள் திகைத்து போவி நிற்கிறாள். அப்பாவிடத்தில் அருமையாக சொல்லுகிறாள், அப்பா, நீங்கள் கடவுளுக்கு கொடுத்த வாக்கை மீறவும் கூடாது, அந்த வாக்கை நீங்கள் மாற்றவும் கூடாது. உங்களுடைய ஒற்றை மகளாகிய நான் இந்த ஆலயத்திலிருந்து கடவுளுக்கு பணி செய்ய போகிறேன், நான் திருமணம் செய்ய விரும்பவில்லை என்று சொல்லி கடவுளுக்கு கொடுத்த அந்த வாக்குறுதியை அங்கே அவர் நிலைப்படுத்துகிறார். அன்புக்கினியவர்களே, இன்று நாம் வாழக்கூடிய இந்த சமூகத்தில் பலவிதமான வார்த்தைகளை பேசிக் கொண்டிருக்கிறோம். அரசியல்வாதியானவர் ஓட்டுக்கு வரக்கூடிய நேரத்தில் நான் இதை செய்வேன், மீனவ மக்களுக்கு இத்தனை சலுகைகளை கொடுப்பேன், இத்தனை ஒதுக்கீடுகளை கொடுப்பேன் என்றெல்லாம் சொல்லி மாயவசைப்படுத்துகிறார்கள். வார்த்தையை வாக்குறுதியாக கொடுத்துவிட்டு வாக்கை வாங்கி எல்லா பதவிகளையும் பெற்றுவிட்டு எங்கே போனார்கள் என்று தெரியவில்லை. மழை வெள்ளமா, கடலில் சீற்றமா, இயற்கையின் தாக்கமா? ஓட்டு போட்ட மனிதர்கள், முதல்வர்கள் யாரும், அரசியல்வாதிகள் யாரும் இங்கு கண்டுகொள்வதில்லை. எத்தனையோ எத்தனையோ மனுக்களை நாம் பங்கு தந்தையர்கள் வழியாக அரசியல்வாதிக்கு கொடுக்கிறோம். அப்படி இருந்தும் என்ன பலன் இருக்கிறது? வார்த்தையை கொடுத்துவிட்டு வார்த்தையில் மாயாஜாலம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அன்புக்கினியவர்களே, இன்றைய நாளில் நமது வாழ்க்கைக்கான பாடம் என்ன? இந்த பாடத்தை எப்படி கற்றுக்கொண்டு போகிறேன்? ஒரு நிமிடம் எல்லாரும் என்ன பாருங்க. அங்கே இங்கே பராக்கு பார்க்குறவங்க என்ன பாருங்க, தூங்குறவங்க எல்லாம் எந்திரிங்க. ஒரு கேள்வி கேட்கிறேன், எத்தனை பேர் நம்முடைய சொந்தங்கிட்ட எல்லாம் பேசாம இருக்கிறோம்? மனசுக்குள்ள கேட்டு பாருங்க.
அம்மாட்ட பேசாத உறவுகள் ஏராளம், அப்பாவை போய் பேசாத உறவுகள் ஏராளம், தொப்பில் கொடியோடு உடன் பிறந்த அண்ணன் தம்ப தம்பி அக்கா தங்கச்சியிடம் பேசாத உறவுகள் ஏராளம், போய் சேர்ந்த மாமனார் மாமியாரிடத்தில் பேசாத உறவுகள் ஏராளம். இது எதற்கு தெரியுமா? இதற்கு ஒரே ஒரு காரணம்தான். இந்த வாயை ஊசி எடுத்து தைக்க தெரியவில்லை, இந்த வாயை அடைபோட தெரியவில்லை. அம்மச்சி எனக்கு எல்லாம் தெரியும் என்று சொல்லி இந்த வாயால் எத்தனை வார்த்தைகளை பேசி உறவுகளை இன்று இழந்து நிற்கிறோம். அன்புக்கினியவர்களே, சொந்த அப்பா அம்மா இடத்தில் பேசாத உறவுகள் இன்று ஏராளம் இருக்கிறது. செத்து போன பிறகு பாருங்களே, அந்த அம்மாவுடைய பிறந்த நாள் தேதியை தேடுவோம். எதற்காக தெரியுமா? அந்த அம்மாவை எழுப்பி கேக்கு வெட்டவல்ல, சாமியாரிட்டம் சொல்ல வேண்டும் எத்தனை வயது இந்த அம்மாவிற்கு அல்லது இந்த அப்பாவிற்கு என்று சொல்லி. பிறந்த நாள் நம்முடைய பிள்ளைகளுக்கெல்லாம் கொண்டாடக்கூடிய நாம் நம்முடைய பெற்றோர்களின் பிறந்த நாள் தெரியாமல் செத்து போன உடலுக்கு பிறந்த தேதியை தேடும் மனித ஜாதிகள் நாம். அன்புக்கினியவர்களே, அம்மா இருக்கின்ற போது உறவோடு பாசத்தோடும் பல வார்த்தை சிக்கல்களால் பேசாமல் இருக்கக்கூடிய நாம் முடிகளை விரித்து கொண்டு ஓலமிட்டு ஒப்பாரி வைத்து அழுவோம். அந்த நேரத்தில் நம்முடைய கண்களிலிருந்து வடியக்கூடிய கண்ணீரை ஓடி வந்து துடைப்பதற்கு செத்துப்போன தாயின் கையும் எழும்பாமல் நின்று கொண்டிருக்கும். அப்படி ஒரு சத்தம் போட்டு ஓலமிட்டு ஒப்பாரி வைப்போம். நம்முடைய வாயிலிருந்து வரக்கூடிய அந்த ஒப்பாரி ஓலத்தை கேட்கக்கூடிய செத்துப்போன தாயாக, செவியிழந்த தாயாய் நம்முடைய தாய்களும் பெற்றோர்களும் இதோ அந்த இடத்தில் புதங்கி போயிருப்பார்கள். அன்று வரை வீட்டுக்குள்ளே ஒரு அறையை வைத்திருப்போம். கைகூ கவிதை அழகாக சொல்லுகிறது, மகனே நீ இருக்க என் வயிற்றில் ஒரு கருவறை இருந்தது, நான் இருக்க உன் வீட்டில் ஒரு இருட்டறை கூடவா இல்லை என்று சொல்லுகிறார்கள். மகனே நீ இருக்க என் வயிற்றில் ஒரு கருவறை இருந்தது, நான் இருக்க உன் வீட்டில் ஒரு இருட்டறை கூடவா இல்லை என்று சொல்லி வீட்டின் ஒரு அறைக்குள்ளே ஓலமிட்டு வைக்கிறோம். மாதத்திற்கு ஒரு முறை நற்கருணை வழங்க வரக்கூடிய நேரத்தில் தான் அந்த அறையை சுத்தம் செய்து அம்மாவின் மீது அல்லது அப்பாவின் மீது ஒரு துணியை போட்டுவிட்டு ஸ்ப்ரே அடித்து வைத்திருக்கிறோம். உயிரோடு இருக்கின்ற போது அந்த தாயிடம் பேசாத நாம், உறவு சிக்கல்களோடு வாழக்கூடிய நாம் இறுதியில் என்ன பலன் இல்லாமலும் இழந்து போகிறோம். ஒற்றை வார்த்தை, அவன் என்ன இப்படி பேசிட்டான், அவன் இப்படி சொல்லிட்டா, அந்த வார்த்தை என மனசுல அப்படியே பதிஞ்சிருக்கு, மன்னிச்சவே மாட்டேன், எனக்கு உயிர் போனால் இந்த கல்யாணத்துக்கு அவளை கூப்பிடவே கூடாது, நான் வரமாட்டேன் நான் வரமாட்டேன் என்று சொல்லி ஒற்றை வார்த்தை பேசியதற்காக எத்தனை எத்தனை குடும்பங்கள் சிதறி போயிருக்கிறது. அன்புக்கினியவர்களே, வார்த்தை உயிர் உள்ளது, வார்த்தை ஆற்றல் வாய்ந்தது என்பது எந்த மனிதனுக்கும் தெரியாது. படபட பட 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 என்று சொல்லி இந்த வாயால எத்தனை வார்த்தைகளை பிறருக்கு சொல்லி காயப்படுத்திருக்கிறோம்.
நம்ம மற்றவங்களை சொல்லுவோம், நம்ம மற்றவங்க நம்மளை சொல்லிட்டா அப்படி பிடிச்சி விட்டுருவோம், அந்த இடமே அப்படியே நாசமாகி போய்விடும். அன்புக்கினியவர்களே, இன்றைய நாளில் அருமையான சிந்தனையை சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். ஒருவர் நாவினால் எதை விதைக்கிறாரோ அதையே உண்பார் என்ற அருமையான சிந்தனை. எனவே இன்றைய நாளிலே சிந்தித்து பாருங்கள். யாரிடத்தில் எல்லாம் பேசாமல் இருக்கிறீர்களோ அவங்க கிட்ட போய் பேச முயற்சி செய்யுங்கள். அதுதான் உங்களுக்கு கடவுள் தரக்கூடிய பரிசு. கண்டிப்பாக சொல்லுகிறேன், வார்த்தைகளால் அளந்து கொண்டே போகலாம். ஒரு மனிதனுடைய வார்த்தையானது கண்டிப்பாக வெல்லவும் செய்யும், கொல்லவும் செய்யும். யாரை நமது வார்த்தையால் காயப்படுத்தினோமோ, யாரை நமது வார்த்தையால் உறவு சிக்கல்களுக்கு உள்ளாக்கி இருக்கிறோமோ அவர்களை இந்த திருப்பலியிலே ஒப்பு கொடுத்து செபியுங்கள். அந்த உறவுகள் எல்லாம் இணைந்து வர வேண்டும் என்று சொன்னால் இந்த வாய்க்கு என்ன செய்ய வேண்டும்? இந்த வாய்க்கு என்ன செய்ய வேண்டும்? மருந்து போட வேண்டும். இந்த வாய்க்கு மருந்து போட வேண்டும். எனவே இன்றைய நாளிலே வீட்டுக்கு திரும்பி செல்லக்கூடிய நேரத்தில், வீட்டின் இரவு நேரத்தில் தூங்குவதற்கு முன்பு ஒரு கேள்வி உங்களிடம் தந்து கொண்டு செல்லுகிறேன். ஏசப்பா, புனித இஞ்ஞாசியாரே, என் வாய் வந்து அடக்கமான வாயா? பொம்பளைன்னு சொன்னா ஐயோ அப்படின்ட்டு சொல்லக்கூடிய ஒரு சமூகம். இந்த வாய் அமைதியாக இருந்தாலே குடும்பம் சூப்பரா இருக்கும். ஒரு நாள் முயற்சி செய்யுங்களே, ஒரு பதினான்கு நாள் வாயை அடக்கி பொத்தி வாழ்ந்து பாருங்கள், அழகா இருக்கும். பிறரை பத்தி பேசி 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 வாயே புண்ணா போயிரும். இல்லாது பொல்லாது ஒண்ணு சொல்லி இருப்பாங்க, உடனே என்ன செய்வாங்க, கண்ணு காது மூக்கு வாய் நாக்கு வச்சு போட்டு ஒரு கூட்டம் போட்டு பேசுறதுல அவ்வளவு ஒரு பெரிய சுகம். ஆனா நாளைக்கு அது நம்மளை வந்து சேரும் என்று பயம் கிடையாது, யாருக்கும் அந்த பயம் வருவது கிடையாது. எனவே சிந்தித்து பார்க்க வேண்டும். வாயிலிருந்து வார்த்தை கீழே விழுந்துட்டா எடுக்க முடியாது. இது எல்லாம் உங்களுக்கும் தெரியும். சாமியார் என்னத்துக்கு பிரசங்கத்துல சொல்லுதார், இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஆனா என்ன செய்ய மாட்டோம், கடைபிடிக்கிறது கஷ்டம். அப்ப இன்னைக்கு நீங்க யோசிக்கக்கூடியது, ஏசப்பா இந்த நாவை பொத்துட்டு இருக்கணும். உங்க மாப்பிள்ளை வந்து உங்களை பார்த்து சொல்லணும், எனக்கு நல்ல மனைவி, சூப்பர் மனைவி, இப்படிப்பட்ட நல்ல பிள்ளைங்க, அமைதியா இருக்க சொன்னா அப்படி ஒரு கீழ்ப்படிதல் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு நாம் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி யார் ஒரு குடும்பத்தில் நாவை அடக்கி வாழுகின்றோமோ, கண்டிப்பாக சொல்லுகிறேன், உதிர்த்தெழுந்த ஆண்டவர் முதலில் சொன்ன வார்த்தை உங்களுக்கு என்ன உண்டாகுக? அமைதி உண்டாகு என்று சொன்னார். அந்த அமைதி நம்முடைய குடும்பத்துக்கு நமக்கு கிடைக்கணும்னு சொன்னா என்ன செய்யணும்? இதே போல நான் கேள்வி கேட்டாலும் மாறி பேசாம அமைதியாக வீட்டுல இருக்கணும். இதை நீங்க கற்றுக்கொண்டாலே சூப்பரா இருக்கும். அமைதியா இருந்து பாருங்க, சூப்பர் கிறிஸ்தவ குடும்பமாக மாறும். அன்புக்கினியவர்களே, சில வார்த்தைகள் வெல்லும், சில வார்த்தைகள் கொல்லும்.